வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் முடிச்சிட்டாங்க. கரெக்டாக இன்றைக்கி பதினொரு மணிக்கு முடித்தாங்க. அது ஒன்றரை மணி நேரம் இல்லையா? இன்றைக்கி எடுத்தோடனே தேவையில்லாத சண்டைங்க அது. அதாவது நேற்று ஏதோ அந்த பட்ட பேர்லாம் கொடுத்தாங்க. இந்த அருணுக்கு வந்து ட்விஸ்டர்னு ஒரு பேர் கொடுத்துட்டாங்க. ஏன்னா ட்விஸ்ட் பண்ணி பேசுகிறார்ல, ஆனால் ட்விஸ்டர்னு ஒரு பேர் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஓப்பனிங்கே அதுதான். அதாவது சில நேரத்தில் நம்ம எழுந்தும் போதே ஏன்டா இப்படி இன்றைக்கி எடுத்தோடனே சண்டே ஆகுது, நம்ம பாட்டு கம்முன்னு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஃபீல் ஆகும். அது இன்றைக்கி அதுதான் நடந்தது. எல்லாம் டீ அந்த கிச்சன் போகிறாங்க. டீ போடும்போது அவர் அருண் போகிறாரு. எல்லாமே அதுக்கு முன்னே இந்த தீபக் இருக்கார், அந்த பையன் இருக்கிறான், எல்லாமே இருக்காங்க. டீ போடும்போது அந்த எல்லாம் மஞ்சரிலாம். இவர் அருண் பாட்டு போகிறாரு. போய் நிற்கும்போது இந்த தீபக் தீபக்கால் தான் ஸ்டார்ட் ஆச்சுங்க இன்றைக்கி. தீபக் தான் ஆரம்பித்தார். அவர் அருணை பார்த்து வாங்க ட்விஸ்டர் அப்படின்னாரு. அவர் ஒரு வாட்டி சொன்னால் பரவாயில்ல, ட்விஸ்டர் என்ன, நான் ட்விஸ்டர் இல்லை, நீங்கள் தான் ட்விஸ்டர் அப்படின்னு ஏதோ அப்படி பேச்சு வாக்கில் போயிட்டு கடைசியில் நீங்கள் வந்து அந்த ஒரு நல்ல பேர், இந்த இங்கிலீஷ் பேசுகிற பேர் ஒன்று வச்சார். இந்த வீரப்பாண்டிய கட்டபொம்மனில் ஏதோ ஒரு பேர் ஒன்றுல ஒரு நல்ல பேர் அது, அதை வச்சு கூப்பிட்டாரு. இதை அப்படியே ஒவ்வொருத்தராக மாற்றி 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 எல்லாருமே அவரை அருணை வந்து அதான் அந்த ஸ்ட்ரீட் டாக் கதையாகி போச்சு. ஒன்று வவ்வுச்சுன்னா எல்லாருமே வவ்வ வவ்வுன்னும். இதை ஒருத்தர் சத்யா கூட காமிக்கிறாரு. இதுனா சரியான அல்ட்ரேஷன் மாதிரி ஆகிப்போச்சு, நாய் தகராறு மாதிரி ஆயிடுச்சுன்னு அவரே சொல்கிறாரு. நம்மளுக்கும் தெரியுது, உள்ளே இருக்கிறவங்களுக்கும் தெரியுது. ஓ, அதாவது ஒருத்தர் மாட்டினான்னா எல்லாம் சுற்றி வச்சு கட்சி கொதறிடுறாங்க அப்படின்னு. இந்த அருண் வந்து போடா அவன் டீ வேணாம் ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டு போகிறார். அதாவது என்னன்னா லேபருக்கு நாங்கள் தர டீ தான் குடிக்கணுன்ற மாதிரி அந்த அந்த பாயிண்டில் தான் அவர் பேசுகிறார் தீபக்கு. இவர் லேபருக்கு நான் எல்லாம் ஒன்று தான், சரி சமமாந்தார், என்ன நான் கொடுக்குறதா நீ குடிக்கணும் அப்படின்னு முத்தும் பேசுகிறார். எல்லாருமே அவர் அட்டாக் பண்ணுறாங்க. உன் டீயை வேணாம் வேணான்னு போகிறார் பாவம். இவருக்கு தீபக்கு என்ன டென்ஷனாக தெரில. இவர் எழுந்தோடனே டீ சாப்பிட்டு வழக்கம் போல் போயிட்டு வர வேண்டியது தானே, அதை விட்டு இவன்கிட்ட போய் நோண்டியிருந்தார். அப்புறம் அருண் ஏதோ ஒரு மாதிரி ஆகிட்டு போகிறாங்க. போயிட்டு இவர் இவர் கோச்சிட்டார், உன் டீயை வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு ஏதோ போகிறாங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அடுத்த செகண்டு இந்த இந்த வாரம் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சுங்க. மாற்றி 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 ஒரே இந்த தெரு குழாடி சண்டை மாதிரி ஆகிப்போச்சு. பிடிக்கலைங்க கேம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. அந்த சாண்டி ப்ரோக்ராம்லாம் பாருங்களேன், சண்டை போட்டாலும் அழகாக போடுவாங்க. அவ்வளோ பெரிய கிண்டல் கேலி எல்லாமே இருக்கும். அதில் பெரிய பெரிய ஆள்லாம் இருந்தாங்க. வனிதா கிட்டலாம் மோத முடியுமா, அவங்களாம் இருந்தாங்க எல்லாருமே. சாண்டி சேரன் இருந்தார் பெரிய டேரக்டர். அவ்வளோ அழகாக போச்சு. என்னங்க இது, ஒன்றுமே நல்லா இல்லைங்க. இந்த ட்விஸ்டர்னு ஒரு வார்த்தையை வச்சு நீங்கள் ஏன் அருண் நோண்டிங்க? அவர் அதாவது ஒரு வழக்கமாக ஒரு கிண்டல் பேர்னு சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் பேர் மாங்காண்ணா, ஹே மாங்காய் வாடாண்ணா, ஒரு வாட்டி பார்த்தா காமெடி, ரெண்டாவது வாட்டி பார்த்தா பரவாயில்லன்னு, மூணாவது வாட்டி பார்த்தா சீரியஸ் ஆகிடும். அந்த மாதிரி கேஸ் தான் ஆகி போச்சு இந்த தீபக் நாள் தான். அப்புறம் வந்து அவர் போயிட்டு வந்தோடனே தீபக் வழக்கம் போல் போய் த கம் தம்முலாம் அடிச்சுட்டு வந்துட்டார் போல். டீ சாப்பிட்டு வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், சாரி, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் சொல்லி கூப்பிட்றாரு. கூப்பிட்டு ஒருத்தர் ஒருத்தர் சேர்த்து பிடிச்சி அழுகுறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அடே நாங்கள் நான் பாசமலர் படம் பார்க்க வந்துடும், ஏதோ ஜாலியாக பண்ணணும், இவங்க பேசிட்டு அப்படிலாம் மச்சி இப்படிலாம் மச்சி, டே நான் ஒன்று உரிமையில் சொன்னேன்டா, இனிமேல் அப்படி கிடையாதா இப்படின்னு. இது இந்த சீன் இப்படி போகும்போது இந்த பழைய படத்தை அந்த ரங்கராவ் சீன், ரங்கராவுலாம் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி கேரக்டர் இவர் ரஞ்சித் எடுத்துட்டார். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. இவர் இவர் என்ன பண்ணுறாரு, ரஞ்சித் அப்படி தூரம் நின்று சாமி கும்பிட்டு ஓ ஏ அப்படி மேலே காமிக்கிறாரு. இவர் அப்படியே இந்த பிரியாதவங்க பிரிஞ்சுட்டு ஒன்றாயிட்டாங்கன்னா, சண்டை போட்டவங்க ஒன்றாயிட்டாங்கன்னா பெரியவங்களுக்கு சந்தோஷம், பரவாயில்ல ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்க, இனிமேல் பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி. இவர் ஆக்டிங் தான் சூப்பராக இருந்தது, பயங்கர காமெடி, எனக்கு நல்லா சிரிப்பாயிடுச்சு. என்னத்துக்கு இந்த ரஞ்சித் இப்படி போய் பேசுகிற, அட அடிச்சுக்கிறானுங்க அவனுங்க முட்டிக்கிறானுங்க பார்த்துக்கலாமே அப்படின்னு. இவருக்கு என்னென்னா அந்த ஒரு முட்டை ரெண்டு முட்டை தானே இருக்குது, அதே எடுத்து ஆம்லேட் போட்டு இவரை ஒன் வீக் ஆகிறதுக்குள்ளே இவரை காலி பண்ணுறன்ற பயம். அதனால் இவர் உஷாராக அந்த ரெண்டு முட்டையாவது பாதுகாக்க வைக்கலான்னு அந்த ரேஞ்சில் போகிறாரு. நேற்றே அந்த பொண்ணு மேலே தட்சிதா மேலே எகிரிட்டார். நான் வந்து நானும் மனுஷன்தான், நானும் இப்படி தான் சவுக்காலே அடிப்பேன், மாடாக இருந்தால் அடிப்பேன் அப்படின்னு அந்த முட்டையை எடுத்துக்காக அந்த பொண்ணை தான் சொல்லியிருக்காரு. நான் அது நல்லா தெரியுது. இன்றைக்கி அதை மாதிரி ஆச்சு. அப்புறம் ஆடி ஆடி பேசிட்டு டாஸ்க் ஆடுங்க அதை ஆடுங்கன்னு ஏதோ ஒன்று பண்ணாங்க. மற்றபடி அந்த அருணை புட்டினே ஒரே குடைச்சல், அப்புறம் சரியாக போச்சு. இல்லை அந்த சவுண்டு குரல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இவர் கூட இன்றைக்கி கூட எதை சொன்னால் நான் அப்படி சொல்லலை அப்படின்னு திரும்ப சொல்லிட்டு சரி விட்டாச்சு. இன்றைக்கி அதே மாதிரி இந்த விஷால் அந்த தர்ஷிகா, எஸ் ஆமாம் தர்ஷிகா ஏதோ ஓ ஓர இடத்துல தான் அப்படி ஓட்டினாங்க. இன்னொன்று கவனிச்சிக்கலாம், நேற்றுலேருந்து இந்த மஞ்சரி இத்தனை நாள் ஒதுக்கி வச்சுருந்தார். யார்? நம்ம முத்து. ஏன்னா அந்த அம்மா பேட் நேம் மாதிரி இருக்குது, அவர்கிட்ட போனால் கிளாப்ஸ் வர மாட்டேங்குது. இந்த போன சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நல்ல கிளாப் மஞ்சரிக்கு வந்து தான். அதனால் அவர் சாப்பிட்றது என்னவோ ஒன்றா தான் சாப்பிட்றாங்க, பேசுறதுன்னா இப்போ ஃபுல் கான்டாக்ட். முத்து முத்து வந்து நல்லா அழகாக கேம் மூவ் பண்ணுறாரு. அதாவது யார் யார் கிளாப் வருதுன்னு நல்லா பார்த்துனாங்க. அது மாதிரி அதே மாதிரி அந்த ஜெஃப்ரி கூட போன வாட்டி சவுண்டுக்கும் அந்த ரியானுக்கும் எதுவும் வரல, கிளாப்ஸ் வரலன்னு ஒன்று ஃபஸ்ட்டு பாப்பா ஒன்று அவங்க பேரை சொல்லிட்டான். அவனும் உஷாராக தனியாக ஒதுங்கிட்டான். அவனும் ஒதுங்கிட்டு இப்போது பவித்ரா கூட அப்படி வேறு மாதிரி ட்ராக் மாதிரி போகிறார் அவர். இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், நல்லாயிருக்கும். அது என்ன கேம் ஆடுறாங்க அவனுக்கும் தெரியல இன்னொன்று. அதே மாதிரி எனக்கு ரொம்ப சிரிப்பு அந்த இது அந்த கேமில் மேனேஜர் அதாவது ஒர்ஸ்ட்டு அதாவது பெஸ்ட்டு ஒரு எட்டு பேர் செலக்ட் பண்ணணுமா, ஒர்ஸ்ட்டு ஒரு ஏழு பேர் செலக்ட், ஏன்னா மொத்தம் பதினஞ்சு பேர் தானே இருக்கிறாங்க. உடனே இவங்களே சொல்லிக்கிறாங்க, நான் தான் ஒர்ஸ்ட்டு, நான் பெஸ்ட்டு, நான் பெஸ்ட்டுன்னு ஒரு எட்டு பேர்கிட்ட வராங்க. அதில் இவர் அருண் இல்லை, நான் ஒர்ஸுக்கிறார், நான் பெஸ்ட்டு, நான் ஒர்ஸாக இருக்கேன்னு அவரும் போயிடுறாரு. அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் வேணான்னு போகிறாங்க ஒர்ஸுன்னு. சரின்ட்டு பெஸ்ட்டில் ஒரு எட்டு பேர் யார் யாருன்னா சேர்றாங்க. இந்த தீபக், அருண், சாரி தீபக், முத்து, மஞ்சரி, தர்ஷிகா, அப்புறம் தர்ஷிகா அந்த இவன் பேர் விஷால், அந்த மஞ்சு, இது இன்னொரு பொண்ணு பேருமா அந்த சவுண்டா சவுண்டரியா, இவங்கெல்லாம் பெஸ்ட்டுன்றாங்க. ஹாஸ்டலில் ஒரு ஏழு பேர் சேர்றாங்க. அதில் தான் இவர் அருண்லாம் சேர்ந்துடுறார். அருண் அந்த ராணாவும் எல்லாமே. என்னடா கூத்து ஏன்டா இதுன்னு பார்த்தா ஒரு கம்பெனியாக அது. எனக்கு ரொம்ப சிரிப்புங்க. அது ஒரு கம்பெனி மாதிரி ஆரம்பித்தான். இதில் வந்து எட்டு பேர், எட்டு மேனேஜர்ஸ் தான் இவங்கெல்லாம். ஏ எட்டு மேனேஜர், ஏழு க ஒர்க்கர்ஸ். எந்த கம்பெனியில் இப்படி இருக்குன்னு தெரில. மொத்தமே பிரான்ச்சஸ் அப்படின்னா கூட நல்லா இருந்திருக்கும். நாங்கள் மேனேஜர்ஸ் எட்டு பேர், நீங்கள் ஒர்க்கர்ஸ். ஏன் ஏழு ஒர்க்கர்ஸ் வச்சு ஒரு கம்பெனியாக? எனக்கு ரொம்ப சிரிப்பாகி போச்சு. இதில் வேறு ஒரு முத்து தான் டான் மாதிரி பேசுகிறாரு. நாங்கள் சில ரூல்ஸ்லாம் தரோம், நீங்களாம் ஒர்க்கர்ஸு, உங்களுக்குள்ளே ஒரு யூனியன் அப்படின்னா. உடனே அவர் அருண் சொல்கிறாரு, யூனியன்றது எங்கள் இஷ்டம், நம்ம இஷ்டம், தொழிலாளருக்கு தான் ஏற்படுத்தப்பட்ட யூனியன், அதுதான் யூனியன் ஆஃபீஸ் அப்படின்றாரு. ஆனால் அது உண்மையிலே கரெக்டுங்க. யூனியன் வந்து முதலாளித்துவத்துக்கு எதுவுமே போகாது. ஏன்னா நாங்களாம் டிபார்ட்மெண்ட்லேருந்து இருக்கோம். எனக்கு யூனியன்லாம் ரொம்ப பிடிக்கும். அதாவது அநியாயத்துக்கு போக மாட்டோம். ரொம்ப ஆக்ரோஷமான வேலைகள் நம்ம மேலே திணிக்கப்படும் போது கண்டிப்பாக பஸ் ஆகிடும். அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் நம்ம பார்த்துடலாம். அது பேர் தாங்க யூனியனு. அதான் மிஸ்டேக் வச்சுட்டு நம்ம போய் மோதக்கூடாது. கடைசியில் அவங்கள டிபார்ட்மெண்ட்டு அதாவது பெரிய பெரிய ஆளுங்களாம் நம்மகிட்ட வந்து இது பண்ணுவாங்க, கரெக்டு நீங்கள் பண்ணது சரின்னு. அது பேர் தாங்க யூனியன். இது நான் இவர் முத்து சொல்கிறார். அவர் எந்த கம்பெனி மே யூனியனில் இருந்தார், மேனேஜராக இருந்தாலும் தெரியாது. அவர் சொல்கிறார், நீங்கள் யூனியன் யார் தலைவர்னு செலக்ட் பண்ணி என்கிட்ட கொடுங்க, நாங்கள் அவர்கிட்ட பேசி அவருக்கு சில ரூல்ஸ் நாங்கள். ஏய் அது கிடையாதுப்பா, யூனியன்றது அவன் கம்பெனி தனி, நீ எடுத்துக்கிறது நீ வச்சு நீ தான் யூனியன் தலைவன் சொல்லிவிட்னா அவன் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான், அவன் தொழிலாளிக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டான். இதுதான். அது கூட தெரியாமல் ஒரு எட்டு மேனேஜர்ஸ் இருக்காங்க, யாருக்கும் சரியாக தெரியாதுல்ல. அது இன்னும் கேம் ஆட சொல்லிட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், இந்த ஏழு ஒர்க்கர்ஸில் அந்த இவன் அருண் பேசுகிற பாயிண்ட் எல்லாமே கரெக்டு. அதே மாதிரி இந்த ராணுவ பேசுகிற பாயிண்ட்டு கரெக்டுங்க உண்மையிலே. அது இந்த கேப் போட சொல்கிறாங்க. இந்த தொழிலாளி ஒன்று இந்த கம்பெனிலலாம் இப்போ கேப் தரான் பாருங்க, எல்லோவில் இந்த ஹெல்மெட் மாதிரி. அவன் என்ன சொல்கிறான், தலைக்கு வந்து என்னால் போட முடியாது அப்படின்னு. சில இடத்துல அவாய்ட் பண்ணுறாங்க. கம்பல்சரி ஷூனா போடணும், ஹெல்மெட் போட்டு தான் வேலை செய்யணும் அப்படின்னா முடியாது. சில இடத்துல வந்து அது வெயில் நேரத்தில் அப்படி பண்ணலாம், வேலைக்கு தகுந்த மாதிரி மாற்றலாம். என்னால் முடியலனா விட்டுடலாம். இப்போ எங்கள் இதில் கூட நைட் டியூட்டி நான் செஞ்சோம். சில பேர் பேண்ட்டு போட்டு நைட்டில் ஒர்க் பண்ண முடியாது, அவங்க லுங்கி கட்டுவாங்க, லுங்கி கட்டுவாங்க, வேஷ்டி கட்டுவாங்க. அது அவங்களுடைய இது. உனக்கு தேவை வேலை, அதாவது எந்த வித பாதிப்பு இல்லாமல் நடக்கணும், அதுதான். நீ பேண்ட்டு போட்டு தான் போனால் அவனால் முடியாது. ஏன்னா அவன் நாள் ஃபுல்லாக பேண்ட்டு போட்டு எங்கேயோ போய் வந்திருப்பான். கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு வேஷ்டி கட்டியிருப்பான், அவன் டியூட்டி செய்வான் அப்படின்னு. அதனால் இது ஒர்க்கர்ஸுக்கு இவங்க இவங்களே சொல்கிறாங்களா நாங்கள் பனிஷ்மெண்ட் கொடுப்போன்னு. நீ கொடுக்கலாம், தப்பு கிடையாது. பனிஷ்மெண்ட் கொடுத்து என்ன பனிஷ்மெண்ட்னா, இவங்க யாரை ஒர்க்ஸ்ன்னு செலக்ட் பண்ணுறாங்களோ ஒர்க்ஸ்ன்னு செலக்ட் பண்ணி இவங்க எடுத்து உள்ள வெசல் வாசல் அது மாதிரி என்ன வேலை ஒன்று மாற்றிடுவாங்களாம். அதே மாதிரி மேனேஜருக்குள்ளே எதனா ஒர்க்ஸாக இருந்ததுன்னா அவங்கள தூக்கி ஒர்க்கர்ஸில் போட்டுருவாங்கன்னு. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, அந்த ஜெஃப்ரி பையன் எனக்கு உச்சா வந்துச்சுன்னா, உச்சா வந்தால் நீ போக முடியாது, ஏன்னா இவங்க சைக்கிள் யாருன்னா ஓட்டினா தான் அங்கே தண்ணி வரும் பாத்ரூமுக்கு. உடனே எனக்கு பாத்ரூம் வந்துடுச்சு, யாருன்னா சைக்கிள் ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு உள்ளே போயிட்டான். போயிட்டு அவன் வேலையை முடிச்சுட்டு வரான். வந்தோடனே பிக் பாஸ் கேட்குறாரு, நீங்கள் பாத்ரூம் போனீங்களா? ஆமாம் சார். அந்த டைமில் யார் சைக்கிள்? ஐயோ நான் பார்க்கவே இல்லையன்ட்டு அப்புறம் வரான். அவனுக்கு எந்த பனிஷ்மெண்ட் எதுவும் என்னான்னு தெரில, கொடுக்கல அப்படின்னு. அதே மாதிரி இந்த அருண் ஒரு வாட்டி பாத்ரூம் போனோன்றான். அப்போ இவர் முத்து சொல்கிறார், போயிட்டு சீக்கிரம் வரணுன்றார். அது சொல்ல முடியாது சார், இது வந்து நம்ம போகிற எப்படி இருக்குமோ அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் ரெஸ்ட் ரூம் போகணும் அவ்வளோதான். அதுக்கு வந்து அப்படிலாம் பேசக்கூடாது, இப்படி தான் பேசக்கூடாது. ஆனால் இவங்கெல்லாம் கம்பெனி வச்சான்னு வச்சுக்கோ, ஒரே மாதத்தில் மூட்டுவாங்க. அது மாதிரி இவங்கெல்லாம் யூனியன் பற்றி தெரியாதுங்க. அதாவது வேலையாக நடக்கும், கரெக்டாக நடக்கும், சும்மா யாரும் அட்டுழியமாக பண்ண மாட்டாங்க. இவங்கெல்லாம் பாஸாக வச்சுன்னா ஒரு மாதத்தில் ஓட்ட முடியாது. விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதான் விஷயம் எனக்கு. ஏன்னா ரொம்ப டச் ஆகிடுச்சு யூனியன் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதே மாதிரி இந்த இன்றைக்கி வந்து நல்லா ஸ்கோர் பண்ணது யாருன்னா இவன் தான், அந்த அருண் தான். ஏன்னா நல்லா அழகாக பேசினாப்புல. யூனியன்றது நாங்கள் வச்சது தான். அதே மாதிரி பவித்ரா திடீர்னு ஏன் முறைச்சிச்சின்னு தெரில, நீங்கள் என்ன நீங்களே பேசுறீங்க, என்னை பேச விட மாட்டேங்குது. அவன் முத்து சொல்கிறான், நீங்கள் பேச வேண்டியதானே, உங்களை பேச சொன்னோம் இல்லைன்னு. இல்லை நீங்களே முடிவு பண்ணி எட்டு பேரை பெஸ்ட்டுன்ட்டீங்க, அப்போ என்னை ஒஸ்ட்டுன்ட்டீங்க, என்னை கேட்கவே இல்லையே. ஏம்மா நான் பொதுவாக யார் வேணால் பேசலாம் தானே சொன்னேன். அந்த அம்மா ஏன் தான் புரியலே தெரில, அது என்னமோ நியாயமாக பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அது பேசுறது ஃபுல்லாக ஜீரோவாகுது. சரின்ட்டு அந்த மாதிரி ஒர்க்கர் டீமில் வந்து சேர்ந்துட்டாங்க, அதாவது ஒர்க்ஸில் வந்துட்டாங்க. அவங்கள போய் யூனியன் லீடராக வச்சாங்க. அவங்க எதுவுமே யூனியன் லீடர் எனக்கு கொஞ்சம் கெத்தாக காமிக்கணும், இது ஒன்றும் இல்லை. அப்படியே கூட அருண் தான் பேசுகிறாருன்னு என்னமோ கச்சா மச்சா கச்சா மச்சான் ஒரே சண்டை கடை மாதிரி ஆகி போச்சுங்க. நீ மற்றபடி இந்த யூனியன் கதை போர் போர் போர். இதில் வேறு இது இன்னும் ரெண்டு நாள் தொடரும்னு வேறு சொல்லிட்டாங்க. அது எப்போ முடியுமோ தெரில. அதுக்குள்ளே யார் யார் அடிச்சுப்பான்னு தெரில. இன்றைக்கி பெஸ்ட்டு பர்ஃபார்மர், அதான் நல்ல நடிப்பு திறன் யாருன்னா என் பாஷையில் சொன்னால் நம்ம ரங்காராவ் ரஞ்சித் தான். அப்படியேங்க அந்த ரெண்டு பேரும் அப்படி அப்படியே நீ சாரி நான் சாரி, அப்படி இல்லைண்ணா நீ இப்படி இல்லைண்ணான்னு ஒருத்தர் ஒருத்தர் சொன்ன அந்த தீபக் வேறு இன்றைக்கி ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே அழுதுட்டார். அழுதுட்டார்னா அதான் அழுதுட்டார். உடனே இந்த ரஞ்சித்தை அப்படியே தூரம் இருந்துன்னு அப்படியே இந்த ரெண்டு ஜோடிங்க, அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா சண்டை போட்டு இந்த பெரியவங்க தனியாக அப்படியே உணர்ச்சி வசப்படுவாங்க. அந்த மாதிரி இவர் உடனே மேலே பார்த்து சாமி கும்பிட்றா, அப்பா தப்பிச்சுறான். இவர் இவர் ஆக்டிங் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இவர் என்ன நினைக்கிறாருன்னா என் ரெண்டு முட்டை தப்பிச்சுறாப்பான்றாரு. இன்னொரு இடத்துல யூடியூப்பில் போட்டாங்க, இந்த ரஞ்சித்தும் விஷாலும் பேசுகிறாங்க. சாரி ரஞ்சித் இல்லை, விஷாலும் அந்த சத்யாவும். எனக்கு இன்னும் ஏன்னா இப்போ எல்லாருமே கிராஸ் பண்ணிட்டாங்க. Sixty three days sixty four வருது இல்லை, எப்படி அந்த சனிக்கிழமை வரைக்கும் ஓட்டினான்னா அறுபத்தேழு வந்துடும். அதனால் இப்போ எல்லாருமே வெளியே போகிறது ரெடி. ஓரளவு குறைஞ்சது பத்து பதினஞ்சு தேர்த்திட்டாங்க. ஆனால் ஒன்றும் கவலையே கிடையாது. அதனால் விஷால் சொல்கிறாப்புல, அடுத்து வந்து அவங்க ஃபேமிலியை கூப்பிடுவாங்க, அப்புறம் பெட்டி வைப்பாங்க. பெட்டி வந்து நான் முதல்ல எடுத்து போயிடுவேன் நான், அது எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, கவின் அண்ணன் எடுத்தா பாரு அது மாதிரின்றான். உடனே இவர் சொல்கிறார், சத்யா நான் கூட பெட்டி வந்தேன்னா எவ்வளோ இருந்தாலும் எடுத்துப்பேன், அட நூறுரூவா எடுத்தால் கூட ஐம்பது ஐம்பது வெளியே வந்து எடுத்துக்கலாம்ப்பா, அடப்பாங்களான்னு நினச்சின்னு இவ்வளோ கேவலமாக போகுது. இதுக்கெல்லாம் அது அதான் அவ்வளோ சான்ஸ் விடாதீங்க. இந்த டபுள் எவிக்ஷன் போட்டு ரெண்டுத்தையுமே வெளியே அனுப்பிச்சிடுங்க, நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா பெரிய ஜோக்கு, முதலாளித்துவம் தொழிலாளித்துவம் இருக்குல்ல, அந்த விஷயம் வந்து வெளியே படுத்துனாங்க கிரவுண்டில் படுத்துன்னு அந்த ஒர்க்கர்ஸ் அந்த அன்சிக்காகுது பாரு, அந்த மலையில் பொண்ணு, அது அப்படி படுத்துன்னு பேசி இப்படி படுத்துன்னு பேசுகிறாரு. எனக்கு ஒன்றும் புரிஞ்சில்ல, அது இல்லை இது இல்லான்று. அவன் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்றான். என்ன கதை ஒன்றும் புரியல. இது எந்த கம்பெனியில் நடக்குன்னு தெரியல. முதலாளியும் தொழிலாளியும் இப்படி ஒன்றா கிரவுண்டில் ஹாயாக படுத்துன்னு பேசுறது. ஜென்ஸாக இருந்தால் பரவாயில்லைங்க, அது லேடி, இது ஜென்ஸு. என்ன கதை ஒன்றும் புரியல. இதெல்லாம் கொஞ்சம் பிக் பாஸ் கண்டிக்கணுங்க. போர் இதெல்லாம் பார்க்கறதுக்கு சகிக்கவே இல்லைங்க. அதே மாதிரி அந்த ரியானா, ஆ அந்த ராயனா, எஸ் அவனும் அந்த சவுண்டு, அது பேர் என்ன, ஜாக்லின், மூணு பேரும் போருங்க. அது தூக்கிடலாம், அதாவது கண்டிக்கலாம். அது பிக் பாஸ் அது வாரம் இந்த வாரம் வந்து அதுக்கு செய்வார் போல் பாவம் சேதுபதி ரொம்ப கஷ்டம்தான். அவர் அவருக்கே பெரிய டாஸ்க் ஆகுது. அதேமாதிரி இப்போ இந்த மஞ்சரியும் முத்தும் ஒன்றாயிட்டாங்களே, ஏன்னா நல்ல நேம் கிடச்சிச்சு இல்லை, முத்து வந்து நல்லா கேம் ஆடுறாரு. இப்போ ஒன்றா தான் சாப்பிட்றாரு, ஒரே தட்டில் சாப்பிட்றாங்க. முந்தா நாள் பாருங்களேன், அதெல்லாம் பார்க்கும்போது என்னவோ ஏதோ நடக்குதா சந்தோஷம் அப்படின்னு. நம்மளுக்கும் என்ன பண்ணுறது, பிடிக்கலன்னு கூட பார்த்து தான் ஆகணும். பிக் பாஸ் ரசிகர் ஆகிட்டோம்ல. இந்த பூக்காரு இந்த மீன் விற்கிறவங்களாம் மீன் விற்றுட்டு பூ விற்றுட்டா கூட வெறும் கூடையாக இருந்தால் கூட குரல் கொடுத்துன்னு போவாங்க. நான் நிறைய ரெண்டு மூணு பேர் பார்த்துருக்கேன். என்னடா கூடையில் ஒன்றும் இல்லை, இன்னும் நானே போட்டு கேட்டிருக்கேன், என்னங்க பதினொரு மணிக்கு பூ விற்கிறீங்க? ஏன்னா இல்லை சார் அது அப்படியே பழக்கமாயிடுச்சுன்னா ஒன்றும் இருக்காது, அவன் குரல் கொடுத்து தான் சைக்கிள் ஓட்ட முடியும். அது மாதிரி எங்கள் பழக்கம், பதினொரு மணி வரைக்கும் நாங்கள் பிக் பாஸ் பார்த்தே ஆகணும், அப்புறமா தான் போய் படுக்கணும். இன்றைக்கி சரி படுக்கும்போது கொஞ்சம் புலம்பிட்டு போவோமே, என் மன திருப்தி தான், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எப்படி இருந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, பார்க்கலாம் நாளை.